நாமக்கல் தமிழ்ச்சங்கத்திலே நடைபெற்று வருகின்ற நிலாமுற்றத்திலே இன்றைய நிகழ்விலே ஒரு இந்த நாள் ஒரு சிறப்புமிக்க நாள். ஏனென்றால் இன்றைக்கு ராஜேந்திர சோழனுடைய அந்த சதய நட்சத்திர விழா சிறப்பாக நமது தமிழர்களுடைய பெருமையை உலகமே வியக்கும் வண்ணம் மதியம் அந்த சிவபுராணம், அருணகிரியார் பாடிய பாடல்கள், அந்த தமிழ் ஓசைகளை எல்லாம் உலகமே இன்றைக்கு அதை பார்த்து வியந்து கொண்டிருக்கின்ற அளவிலே நமது பாரத பிரதமர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை அங்கு அற்புதமாக பேசி உரை நிகழ்த்தினார்கள். அது தமிழர்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அப்படிப்பட்ட நாள். அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கு கலாம் ஐயாவுடைய நினைவு நாள். அதே போன்று இன்றைக்கு நமது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய பிறந்த நாள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாளிலே இன்றைக்கு நிலாமுற்றமானது நாமக்கல் மண்ணிலே அருமையாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்விலே வரவேற்புரை நல்கி அருமையாக நூலாய்வு செய்து நமது எல்லா நம்மையெல்லாம் அந்த மாடக்கோயிலுக்கு மீண்டும் செல்ல வேண்டும், அது எப்படி இந்த மாடக்கோயில் இருக்கிறது என்பதை மீண்டும் தமிழ்ச்சங்கத்தின் வாயிலாக ஒரு சுற்றுலா செல்ல வேண்டும் அளவிற்கு அற்புதமாக நமது கங்கை கொண்ட சோழபுரம் வரை நாம் செல்ல வேண்டும் என்பதை அற்புதமாக படம் பிடித்து காட்டிய நம்மோடு வாழும் பாரதி ராஜா கோபால நாராயணமூர்த்தி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை உறுத்தி கொ மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இந்த விழாவிலே தலைமை உரை, அது தலைமை உரை அல்ல, ஒரு உற்சாக நம் தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு தமிழ் உரை, அற்புதமான உரை, நம்முடைய சிந்தனையிலே மாற்றத்தை ஏற்படுத்தி ஜீவகனி பேசிய உரையை சுட்டிக்காட்டி நாம் நேர்மறை சிந்தனையாக மாற வேண்டும். தமிழர்கள் எப்பொழுதும் நேர்மறையாக வாழ்ந்தவர்கள். நாம் யாரையும் நாம் ஒழிக என்று சொல்லக்கூடாது, நாம் வாழ்க என்று சொல்ல வேண்டும். அதைத்தான் வேதாத்திரியம் சொல்கிறது, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று. ஆகவே வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவது கூட யாரையும் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்ற ஒரு அற்புதமான கருதை கருத்தை வலியுறுத்தி தமிழ்ச்சங்கத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து இன்றைக்கு வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற ஐயா தலைமை ஆற்றியிருக்கின்ற ஐயா மருத்துவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை நிலாமுற்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த விழாவிலே பொருளாளர் ஐயா நமது முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ஏவிஆர் வெங்கடேஷ் ஐயா அவர்கள் ஒவ்வொரு நாளும் தமிழ்ச்சங்கத்திற்கு ஆயுட்கால உறுப்பினர்களை சேர்த்து கொண்டு இன்றைக்கு கூட ஆயுட்கால உறுப்பினரை அவர்கள் அறிமுகப்படுத்தி சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காசாளர், பொருளை ஈட்டக்கூடிய நமது பொருளாளர் ஐயா அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நூல் வெளியீடு செய்த அம்மா திருமதி இறைவி அவர்கள் அவர்கள் என்னிடத்திலே பல முறை பேசினார்கள். எங்களுக்கெல்லாம் ஆன்மீக சொற்பொழிவாளர், இலக்கிய பைங்கொழுந்து, இலக்கிய அறிவுச்சுடர் என்றால் எங்களுக்கெல்லாம் குருவாயூரப்பன் தான். எந்த ஊருக்கு ஊருக்கு போனாலும் அந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலை பற்றி தல வரலாறு சொல்லுவார், அந்த கோயிலை பற்றி சிறப்புகள் சொல்லுவார். அந்த கோயிலை பற்றி எங்களுக்கே தெரியாது, அந்த பல விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் உழவார பணியில் போகும்போது. அம்மா வந்து திருச்செங்கோட்டிலேருந்து என்கிட்ட பேசினாங்க. இந்த கோயில் விஷயம்லாம் எனக்கு தெரியாதுங்க, எங்கள் அண்ணார் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி அவர் நம்பரை தெரியாத கொடுத்துட்டேன் அம்மா கிட்ட. அண்ணன் வந்து வகுப்பில் இருக்கும் போதெல்லாம் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க அம்மா. பல முறை குருவாயூரப்பன் அண்ணனை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. அப்புறம் அண்ணன் சொன்னாங்க, தம்பி இது யார் கொடுத்த நம்பர் கொடுத்த, அந்த அம்மா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னால் சமாளிக்க முடியல என்ன அப்படின்னா. அப்புறமே இல்லைங்கண்ணா, நீங்கள் எப்படி ஒவ்வொரு கோயிலாக போய் ஆய்வு பண்ணி நீங்கள் எப்படி அந்த உரை நிகழ்த்துறீங்களோ அந்த மாதிரி அவங்க அந்த மாட கோயிலுக்கெல்லாம் போய் அதையெல்லாம் ஆய்வு பண்ணி அது ஒரு புத்தகமாக தொகுத்து சொந்த க நகையோடு அவங்க வந்து அதை விற்று அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க, வெளியிட போகிறாங்க. அந்த வெளியீட்டு நிகழ்வை வந்து ஒரு அறிவு சார்ந்த மக்கள் முன்னிலையில் நடத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. அப்படின்போது அண்ணா சொன்னாங்க, தமிழ்ச்சங்க தலைவரை போய் அணுக சொல்லு, அந்த விழாவுக்கு நம்ம எல்லாம் போயிடலாம், தலைவர் கையால் வழங்கினா அது வெளியிட்டால் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அண்ணார் அப்போ சொன்னாங்க. அதன் பிறகு கலை இளங்கோ அவர்கள் அழைத்து வந்து என்னை பார்த்தாங்க, நாராயணமூர்த்தியை போய் நேரில் பார்த்தாங்க. மேலுமே இப்படி ஒரு அது கவிமணி தேசிக விநாயகம்னு தான் சொல்கிறாங்க, மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டும் அப்படிங்கிறார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அப்படி அந்த அம்மா வந்து வாழ்ந்த காலத்தில் நாம் ஏதாவது சமூகத்திற்கு விட்டு செல்ல வேண்டும், பங்களிப்பு செய். பல நூல்கள் இங்கே போகும்போது பாருங்கள், பனிரெண்டு நூல் எழுதியிருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு மங்கையரா அவர்கள், அது நம்ம திருச்செங்கோடு மண்ணில் அவதரித்து இந்த கோயில்களை பற்றியெல்லாம் சிறப்பாக அவர்கள் இந்த நூல் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு மனதார வாழ்த்தி பாராட்டுகின்றோம். அதே போன்று நமது இளையோர் உரை ஜீவகனி வந்து நான் பேசும்போது பார்த்தேன், செல்வ செந்தில்குமார் அப்படியே பேசுகிற மாதிரியே இருந்தது. அந்த செந்தில்குமார் தான் இல்லைங்க இந்த அரங்கத்தில், அவர் ஒரு இணை செயலாளர், அவர் தான் தொகுப்புரை நிகழ்ச்சியை நடத்துவார்கள். ஆனால் அவர் இல்லாத குறையை இந்த ஜீவகனி ஆற்றுகிறார். அதே மாதிரி அந்த வாய்ஸ் மாடுலேஷன், பாடி லாங்குவேஜ், அந்த அந்த தெரப்பி எல்லாமே அப்படியே அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு செல்வகுமாரை வந்து உள்வாங்கி அவர் தயாரித்த தயாரிப்பை பேசி மாநில அளவில் போய் அரசு விருது பெற்றிருக்கார். அது வந்து மிக மிக மிகப்பெரிய விஷயம். ஆகவே அவர்களை இந்த அரங்கத்திலே அவர்களை அங்கீகரித்து அவர்களை பாராட்டி சிறப்பு செய்திருக்கிறது தமிழ்ச்சங்கம். ஜீவகனி தொடர்ந்து அவர்கள் பேச வேண்டும். தலைவர் சொன்னதைப் போல இதை அறிவுரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து அவர்கள் பேச வேண்டும், உலகமெங்கும் செல்ல வேண்டும் என்ற நேரத்திலே வாழ்த்துகிறோம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக. அதே போன்று நமது சாதனை சகோதரிகள் ஜெய மகதி, மித்திலா இரு குழந்தைகளும் கண்டிப்பாக பாலஸ்ரீக்கு தயாராகின்ற குழந்தைகள். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் வழங்குகின்ற விருது பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வருடந்தோறும் பாலஸ்ரீ, எப்படி பெரியவர்களுக்கு பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன் வழங்குகிறார்களோ பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாலஸ்ரீ வழங்குகிறார்கள். அதற்கு பெற்றோர்கள் அவர்களை தயார் செய்யுங்கள். அவர்களுக்கு எப்படி தமிழ்ச்சங்கத்திலே விருது வழங்கினார்களோ அதே போன்று குடியரசுத் தலைவர் கையிலால் அவர்கள் விருது வழங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி பெற்றோர்களையும் இந்த குழந்தைகளையும் மனதார வாழ்த்தி பாராட்டுகின்றோம். நன்றி. அதே போன்று இன்றைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் விழா நடந்துகிட்டு இருக்குது. அவன் ராஜராஜ சோழனை மிஞ்சிட்டான். யாரு? ராஜேந்திர சோழன். அதை தான் பாரத பிரதமர் சொன்னார். ராஜேந்திர ராஜராஜ சோழன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நிலப்பரப்பு ஆண்டார். ஆனால் நான் இருக்கிற வாரணாசியில் காசியிலிருந்து தண்ணியை எடுத்துகிட்டு வந்து சோழ கங்கைன்னு ஒரு சோழ கங்கையே உருவாக்குனார். பெரிய கிணற உரு ஒரு பெரிய ஏரியை உருவாக்குனார். அது மாதிரி இந்த பக்கம் மாலத்தீவு, பீச்சு தீவு, கடாரம், கங் எல்லா பக்கமும் போனார். கடல் கடந்து போய் வியாபாரம் பண்ணி அந்த நாடுகளை பிடிச்சு உலகத்தின் மிகப்பெரிய பேரரசு அப்படின்னு ஒரு அங்கீகாரத்தை பெற்றது யாருன்னா ராஜேந்திர சோழன். அது மாதிரி தங்கம் வந்து நாமக்கல்ல மட்டும்தான் மருத்துவர் எங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திர சோழனின் இன்றைக்கு கடல் கடந்து போய் பிரான்ஸ் வர போய் இன்றைக்கு அவர்கள் சாதித்து ஒரு தாயும் தந்தையும் அவர்களை பாராட்டுகின்ற அவர்களுடைய ஐயா பார்க்கும்போது அப்படியே கண்ணில் தண்ணி அப்படியே கசியுது. வெளியில் காமிச்சிக்க மாட்டேங்கிறாரு. அந்த அளவிற்கு அவர்கள் ஐயாவோட சிறப்பாக பேசுகிறார் உரை. தலைவருடைய உயரை தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நான் இன்றைக்கு தான் பேசினா அவர் உரை வந்து நகைச்சுவையாகவும் சிறப்பாகவும் அந்த உரை நிகழ்த்தினார். அவர்கள் ராஜேந்திர சோழனை போல பேரரசாக வர வேண்டும் என்ற இந்த நேரத்திலே அவருக்கும் இந்த நேரத்திலே மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த விழாவிலே பல்வேறு பெரியோர்கள், நமது ஐயா அறங்காவலர் குழு தலைவர் வந்திருக்கிறது சால பொருந்தது. ஏன்னா இந்த மாட கோயில்களை பற்றி வெளியிடுகின்ற பொழுது அறங்காவலர் குழு தலைவர் ஐயா நல்லுசாமி வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் நமது ஆன்மீக பையங்குழந்தைகள் அன்னார் குருவாயூரப்பன் அவர்களுக்கும், அதே போன்று இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள் அனைவருக்கும், அதே போன்று குழந்தைகள் மாணவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இறுதியாக நமது சிறப்புரையாற்றிய நமது ஐயா இயல்வேந்தர் நல்ல தங்கதுரை, அவர் வந்து இயற்பியல் ஆசிரியர்னு எனக்கு தெரியல, அவர் வந்து ஒரு தமிழாசிரியரே மிஞ்சுறார். அந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ் மீது நல்லா உள்ளாய்ந்து ஒரு தன்னம்பிக்கை ஊக்க உரையாக இங்கே இருக்கின்ற இளைய தலைமுறைக்கு அவர்கள் வழிகாட்டுகின்ற உரையாக அவருடைய உரை பெரிதினும் பெரிதுகேள் என்ற உரை அமைந்திருந்தது. தொடர்ந்து அவர்கள் பேச வேண்டும். உங்களை போன்ற அந்த உணர்வாளர்கள் மட்டும்தான் சமூகத்தில் ஒரு நல்லதொரு மாற்றத்தை இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்த முடியும். தாங்கள் தமிழ்ச்சங்கத்திற்கு வருகை தந்து நல்லதொரு உரையை வழங்கியமைக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த நிகழ்விலே நமது கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக நமது நம்பிக்கை இல்லம் என்ற இல்லத்தை நமது மேனாள் மாவட்ட ஆட்சியர் உ சகாயம் ஐயா அவர்கள் அவர்கள் எழுதிய கடைசி தறியில் கண்டாங்கி சேலை என்ற ஒரு நூலை வெளியிட்டார்கள். அதை நமது தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஐயா கதிர்ச்செல்வன் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அந்த விழாவிலே அவர்கள் பேசிய உரையானது அற்புதமான உரை. அது நிறைய இங்கு வந்திருந்தவர்கள் கேட்டிருப்பார்கள். அந்த புத்தகம் இன்றைக்கு வெளியே வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த புத்தகத்தை வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி படிக்க வேண்டும். நம் மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்து அவர்கள் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து என்னென்ன சாதனைகளை செய்தார்கள் என்பதையெல்லாம், அதே போன்று இந்த தறி விசை தறியினுடைய மக்கள் படுகின்ற அந்த துயரங்களை எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கிறார் எழுத்து வடிவிலே. அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விழாவிற்கு புகைப்பட கலைஞர்கள், அதே போன்று கிங் தொலைக்காட்சியினுடைய டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம மக்கள் தொடர்பாளர் கலை அவர்களுக்கும் மற்ற பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கு வந்திருக்கின்ற மாணவ நண்பர்களுக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.